அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு எண்ணி ஒரே மாதத்தில் உங்கள் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதலும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் எண்ணி ஒரே மாதத்தில் உங்கள் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பத்தை ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் உட்பட பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே முழுமையாக இந்த வீடியோ பதிவை பாருங்கள். உறுதியாகவே உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்கி செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாகவும் அமையும். மேலும் நம்மளுடைய வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு நவ கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்த்தால் பெருவாரியான கிரகநிலைகள் நன்மையை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் உறுதியாகவே எண்ணி ஒரே மாதத்தில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் உதாரணமாக இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சுற்றுலா செல்கிறார்கள். அப்படி சுற்றுலா சென்று கொண்டிருக்கும் போது ஒரு மலை பிரதேசங்கள்ல பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது இருவரும் ஒரு காட்சி ஒன்றை பார்க்கிறார்கள். அப்போது இவர்களுடைய இருவர் மனநிலையிலும் வெவ்வேறு கருத்துகள் தோன்றுகின்றன. அந்த காட்சி என்னவென்று பார்த்தால் மிக பெரிய மலையாக இருக்கிறது. அந்த மலையில் இதுவரை கண்டிராத அளவிற்கு மிக பெரிய அளவுல தேன் கூடு ஒன்று இருக்கிறது. அந்த தேன் கூட்டை சிலர் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதைதான் அவர்கள் பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது அதில் முதல் நண்பன் சொல்கிறான், இந்த தேனி எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சிரமப்பட்டு இந்த தேனை சேகரித்திருக்கும், இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான தேன் கூட்டை எவ்வளவு நாள் கடினமாக உழைத்து உருவாகியிருக்கும். ஆனால் இதை அனைத்தையும் ஒரு நொடி பொழுதிலே இவர்கள் திருடி கொண்டு சென்று விட்டார்களே என்று எண்ணி அந்த தேனீக்கள் எவ்வளவு மன வருத்தமும் வேதனையும் கொள்ளும் என்று ஒரு நண்பர் சொல்கிறார். ஆனால் அதை கேட்டவுடன் இன்னொரு நண்பர் சொல்கிறார், நிச்சயமாக அந்த தேனீக்கள் மன வருத்தமும் வேதனையும் கொள்ளாது. ஏனென்றால் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு கடினமாக உழைத்து சேகரித்த தேனை மட்டும்தான் இவர்களால் எடுத்து செல்ல முடியும். ஒருபோதும் இந்த தேனை உருவாக்கக்கூடிய திறனை என்னிடம் இருந்து எடுத்து செல்ல முடியாது என்பதை எண்ணி அந்த தேனீக்கள் நிச்சயமாக கர்வம் கொள்ளும் என்று சொல்கிறாருங்க. இதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் ஒவ்வொருவருக்குள்ளும் தனித்திறமை ஒளிந்திருக்கும். அந்த தனித்திறமையை யாராலும் எடுத்துவிட முடியாது. அந்த தனித்திறமை நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலாக மனித வாழ்வுள்ள பிரச்சனை என்றால் அது பொருளாதார ரீதியாக தான் இருக்கும். அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வகையிலும் உங்களுடைய தனித்திறமை இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் பக்கபலமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே உங்களுடைய தனித்திறமை என்னவோ அதன் மீது கவனம் செலுத்துங்க. படிப்பது உங்களது தனித்திறமையாக இருந்தால் அது நிச்சயமாக வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அறிவாற்றல் உங்களது தனித்திறமையாக இருந்தால் அதுவும் வளர்ச்சியை பெற்றுத்தரும். விவசாயம் செய்தல் உங்கள் தனித்திறமையாக இருந்தால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ரியல் எஸ்டேட் புரிவது உங்களது தனித்திறமையாக இருந்தால் அது உங்களுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை கொடுக்கும். ஏனென்றால் எந்த துறையில் நீங்கள் சிறந்த வல்லுநராக இருக்கிறீர்களோ அந்த துறை ரீதியான தனித்திறமையில் உச்சம் பெறும்போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான சிக்கலும் உறுதியாகவே விலகி வளர்ச்சி நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அனைத்து மனிதர்களும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தனி திறமை இருக்கிறது. அந்த திறமையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாற்றம் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது நாம் பலரை பார்த்திருப்போம், பூர்வீக சொத்துக்களுக்காக தங்களுக்குள் மிக பெரிய அளவில் சண்டையிட்டு கொண்டிருப்பார்கள். அதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது அவர்களிடம் இருக்கக்கூடிய இயலாமை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நமது முன்னோர்களால் ஒரு மிகப்பெரிய அளவுல சொத்துக்களை வாங்க முடிந்தது. ஆனால் ஏன் நம்மளால் இப்போது வாங்க முடியவில்லை? இப்போது விலைவாசி உயர்ந்து விட்டது, அனைத்துமே உயர்ந்து விட்டது என்றாலும் கூட பணம் சம்பாதிக்கும் திறனும் உயர்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. முன்னோர்களால் முடிந்தது நம்மளால் முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் நாம் மட்டும்தான் என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். முன்னோர்கள் வாங்கிய சொத்துக்களை விட பல மடங்கு சொத்துக்களை வாங்க முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே கிரகநிலைகளின் அமைப்பு பணம் சம்பாதிக்கும் திறனையும் ஆற்றலையும் மேம்படுத்தக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் எண்ணி ஒரே மாதத்தில் உங்களுடைய விதி உறுதியாகவே மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ஆறில் குரு இருக்கிறார். யோகஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குரு இந்த மாதத்திற்கு பிறகு சில மாதங்களில் அதிசார பயிற்சியாக உச்சம் பெற போகிறாருங்க. எனவே குரு பகவானின் அமைப்பு சிறப்பான வளர்ச்சியை நோக்கி நகர்வதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை உறுதியாக விளக்குகிறது. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். திருக்கணிதத்தின்படி ராசியின் அதிபதியான சனி ஏழரை சனியை நிவர்த்தி செய்தாலும் முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி செய்யப்படவில்லை. ஏனென்றால் வாக்கியத்தின்படி தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவே இரட்டை தன்மையை வெளிப்படுத்தினாலும் சனி பகவானிடமிருந்து சிறப்பான மாறுதலை நிச்சயமாக சந்திக்க முடியும். ஆனால் அதே சமயம் மோட்சக்காரகன் முழுமையாக அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் முற்பகுதியில் வலம் வருகிறார், பிற்பகுதியில் பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான மங்களகரமான சுபகாரியங்களை நிறைவாக மாற்றி கொடுக்கும். மோட்சக்காரகரும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று முற்பகுதியிலும் பிற்பகுதியில் ஆறிலும் வலம் வர போகிறார் சுக்கிரன். சுக்கிரனின் அமைப்பு நினைப்பதை காட்டிலும் அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சூரியன் ஆறாம் இடத்திலும் பிற்பகுதியில் ஏழாம் இடத்திலும் வலம் வர போகிறார். சூரியனின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மாற்றி கொடுக்கும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல காரியங்களை மென்மையாக செய்து முடிக்க முடியும். புதன் ஏழிலும் எட்டிலும் வலம் வர போகிறார். அஷ்டமத்தில் நுழையும் போது மட்டும் சற்று கவனத்துடன் இருங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். மற்றபடி அனைத்தும் சாதகமாக கைகூடும் என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வர போகிறார். எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது என்பதை சந்திரன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் விதிமாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். உங்களுடைய தனித்திறமை உங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இல்லாமல் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் உருவாக்கி கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். மன அமைதியும் மன நிறைவும் கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் பல பணிகளை மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.